ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாழ் கலிகன்றி ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் மான வெண்குடை கீழ் வையகமாண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாட்கலிகன்றி ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் மான வெண்குடை கீழ் வையகமாண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. தேனமர் சோலை, தேன் நிறைந்த சோலை அப்படின்னா என்ன? தேன் நிறைய பூ பூக்கிறது, அந்த பூவெல்லாம் தேன் இருக்குது. அப்படி தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் நாங்கூரின் நடுநடு நட்ட நடுவில் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே செம்பொன்செய் கோவில் என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருக்கும் வானவர்கோனை கண்டமை சொன்னும் தேவாதி தேவனை சேவித்ததை சொல்லுகிறார். யாரு? மங்கையார் வாட்கலிகன்றி. திருமங்கை அப்படிங்கிற நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் தலைவருமான வாழ் வீசுவதில் சிறந்தவருமான கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாட்கலிகன்றி ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒரு குறையும் இல்லாத பாசுரங்கள். பொருள் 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 கருத்திலும் சரி சொல்லிலும் சரி யாப்பிலக்கணத்து பிரகாரமும் கூட புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரியான எந்தவித குறையும் இல்லாத ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் பத்து பாசுரங்களையும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள், ஒன்று விடாமல் கற்று வல்லவர்கள். கற்று வல்லவர்கள் என்ன அர்த்தம்? பாசுரம் தெரியும், பாசுரத்தோட பொருள் புரியும், அப்புறம் பாசுரத்தை ஆழ்வாரோட மனசு எப்படியோ அப் சேவிச்சு அப்படியே அனுபவிக்க முடியும். அப்படி கற்று வல்லார்கள். ஆழ்வார் என்ன நினப்பில் இந்த பாசுரத்தை அருளி செய்தாரோ அந்த உணர்வு வரும் அவளுக்கு. அப்படி கற்று வல்லார்கள். ஒழிவென்றி கற்று வல்லார்கள். மான வெண்குடை கீழ் வையகமாண்டு. மானம்னா பெருசு, பெருசான வெண்குடை கீழ். வெண்குடைன்னா என்ன அர்த்தம்? வெண்குடை ஆண் வெண்குடை கீழ் ஒருவர் ஆட்சி செய்கிறார் என்றால் எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி செய்கிறார். அவர் யாருக்கும் அது எப்படி நல்ல ஆட்சி, எல்லாருக்கும் நல்லது செய்கிற மாதிரி ஒரு ஆட்சி. ஸோ மான வெண்குடை கீழ் வையகமாண்டு, இந்த பூமியாண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே, மகிழ்ந்தே வானவர் ஆகுவர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் நித்திசூரிகள் ஆவார்கள். அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய ஆன்மா பரமபதத்தை அடைந்து நித்திசூரித்துவம் பெறும் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. பெருமாளுக்கு அடியாராக இருப்பார்கள். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேனமர்ச்சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாழ் கலியன்னி ஊனவில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் மான வெண்குடை கீழ் வையகமாண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.